இவ்வளோ பெரிய காரியங்கள் நடக்குது, இன்னும் நடக்க போகுது. உலகமே இது வரைக்கும் பாத்திராத அளவுக்கு மிகப்பெரியதான ஒரு என்ன சொல்றது, மாற்றி அமைக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் இன்னும் அடுத்த ஒரு 7 வருஷத்துக்குள்ள நடக்கும். உலகம் 2030க்கு அப்புறம் வேற மாதிரி இருக்கும். வேற மாதிரினா நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். இப்போ உங்களுக்கே தெரியும், கொரோனாவிலிருந்து இப்போ உலகம் வேற மாதிரி மாறி இருக்கிறது. 2004 சுனாமிலேருந்து உலகம் வேற மாதிரி மாறி இருக்கிறது. 2030க்கு அப்புறம் இன்னும் வேற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்திராத, நம்ம தலைமுறை பாத்திராத ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை இந்த உலகம் பார்க்கும். அதான் மூன்றாம் உலக யுத்தம்னு நம்ம சொல்றோம். அந்த யுத்தம் நடைபெறும் போது வசனம் சொல்றது, கலங்காதபடிக்கு.
எச்சரிக்கையா இருங்கள்.
எப்படி யுத்தம் நடக்கும்போது நான் கலங்காம இருக்கிறது? யுத்தம் நடக்கும்போது நான் எப்படி பயப்படாம இருக்கிறது? இன்னைக்கு நாம் அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. எதுக்கு எடுத்தாலும் இப்போ இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பயம். அதுவும் இந்த கடைசி காலத்தில் பிசாசு பயன்படுத்துகிற மிக முக்கியமான ஒரு டூல் என்னன்னு கேட்டால் பயம். அதாவது நாம் பெரும்பாலும் நம்ம சர்ச்சுக்குள்ளே பேசுறதுக்கும் சர்ச்சை விட்டு வெளியே போன பிறகு வாழ்கிற வாழ்க்கைக்கும் நிறைய பேருக்கு சம்மந்தம் இல்லை. சர்ச்சுக்குள்ளே நீங்கள் பாடுற பாட்டு, நீங்கள் கேட்குற மெசேஜ், நீங்கள் பண்ணுற அறிக்கை, இது எதுக்கும் நீங்கள் சர்ச்சை விட்டு வெளியே போய் வாழ்கிற வாழ்க்கைக்கு என்ன இல்லை, சம்மந்தம் இல்லை.
சம்மதமே
எவ்வளோ இங்கே இருக்கும்போது தைரியமாக பேசுகிறீங்க, தைரியமாக பாடுறீங்க, எல்லாம் செய்றீங்க. ஆனால் வெளியே போனோன்னு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட என்ன ஆகுது, பயம் வந்துடுது.
பயம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, கொரோனா வந்துச்சு, ஒரு சின்ன கிருமி தான் கொரோனான்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இப்போ கொரோனா இருக்குது. யாராவது பயப்படுறீங்களா கொரோனாவுக்கு? இல்லை. நீங்கள் முந்தி பயந்த மாதிரி இப்போ யார் பார்த்தாலும் பயப்படுறீங்களா? இல்லை. ஆனால் கொரோனா வந்த புதுசில் என்ன நடந்துச்சு? பயம். வெளியே போகிறதுக்கு பயம், உள்ளே வரதுக்கு பயம், யாரையும் வீட்டுக்குள்ளே சேர்க்கறதுக்கு பயம், எதுக்கெடுத்தாலும் பயம். இப்போ என்ன, கொரோனா பூமியை விட்டு மொத்தமாக ஒளிஞ்சிருச்சா அப்படின்னா இல்லை. அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு 30% இருக்கு கொரோனா. அவங்களே சொல்றாங்க, ரிப்போர்ட் இருக்கு. அப்ப ஏன் இன்னைக்கு உங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னா, இப்போ கொரோனாவோட வாழ்ந்து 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 கொரோனா மேல இப்போ என்ன போயிருச்சு, ஒரு பயம் போயிருச்சு. இயேசு என்ன சொல்றாரு, இதெல்லாம் சம்பவிக்கும் போதே நீ பயப்படாம இருக்கணும்னு சொல்றாரு.
ஆமென்.
ஏன் தெரியுமா? உங்கள் மரணத்திற்கு உங்கள் பயமே ஒரு காரணமாக இருக்கும். எப்படிங்க சொல்றீங்க? உதாரணம் தான் வச்சுக்கோங்களேன், பைபிள்ல இருக்கு. யோபுவை போல உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான் ஒருவனும் இல்லை.
இல்லை,
ஆனால் யோபுவை பிடிக்கிறதுக்கு பிசாசுக்கு ஏதாவது வழி இருக்குதான்னு பார்க்கறான். இப்ப இயேசுக்கு வந்து பார்க்கறான் பிசாசு. இயேசு கிட்ட என்ன இல்லை? ஒரு காரியமும் இல்லை. அதனால இயேசு சொல்றாரு, உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்தில் வருகிறான், அவனிடத்தில் அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை.
அதே மாதிரி தான் யோபுகிட்டையும் போய் பார்க்கறான். போய் பார்க்கும்போது யோபுகிட்ட ஒன்னே ஒன்று இருந்துச்சு. என்ன இருந்துச்சு தெரியுமா? அவன் உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான், எல்லாம் ஓகே தான். ஆனா அவனுக்குள்ள என்ன இருந்துச்சு? பயம் இருந்துச்சு. அவன் சொல்றான், நான் பயந்தது எனக்கு நேரிட்டது.
பயந்ததான் நேரிட்டது.
நான் எதையோ ஒன்னை குறிச்சு பயந்துட்டே இருந்தேன். இப்படிலாம் நடக்கும் நான் நினைச்சேங்க.
ஆண்டவரே,
ஒரு நாள் நான் நோய்வாய்ப்பட்டா என்ன ஆவேன், ஒரு நாள் என் குடும்பத்தில் இதெல்லாம் நடந்தா என்ன ஆகும் அப்படின்னு நான் பயந்தேன்.
ஆண்டவரே, அப்பா
நான் பயந்த மாதிரியே நடந்து வந்துடுச்சு. இதே யோசிச்சு பாருங்க, இதே கொரோனாவை விட எத்தனையோ பெரிய வியாதிகளை நாம் சபையிலே துரத்தி இருக்கிறோம். பல காரியங்கள் உங்களுக்கு நடப்பதற்கு காரணம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு குறை. என்ன மிக முக்கியமானது என்னது?
பயம்.
பயம். அந்த பயத்தை தான் இயேசு சொல்றார், கலங்காத. பாருங்க, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். அவ்வளோ பெரிய யுத்தம் நடக்குது, செய்தி கேட்கிறோம், ஆனா பயப்படக்கூடாதுன்னு சொல்றீங்க ஆண்டவரே, எப்படி நான் பயப்படாம இருக்கிறது? ஆண்டவர் சொல்றாரு, அது நடக்கும், ஆனா நீ என்ன செய்யாத, பயப்படாத, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
கலங்காதபடி எச்சரிக்கையா இருங்க.
இதெல்லாம் எங்க நடக்கும்? எல்லாமே நடக்கும், ஆனா எல்லாம் வீட்டுக்கு வெளியே நடக்கும், சபைக்கு வெளியே நடக்கும், எதுவுமே சபைக்குள்ள வராது.
அந்த விசுவாசம், அந்த தைரியம் உங்களுக்கு வேணும். அதனால தான் மோசே சொல்லும்போது விசுவாசத்தினால் உண்டான தைரியம்னு இருக்கு. நமக்கு அந்த தைரியம் இருக்குதா? இன்னைக்கு இல்லை. கொரோனாவில் நீங்க பார்த்தீங்க, கொரோனால பாதி பேருக்கு வந்ததுக்கு காரணமே பயம்தான். சமீபத்தில் இதை நாங்கள் சொல்லும் போது எத்தனை பேர் ஒத்துக்கல. இப்போ சமீபத்தில் ஒரு டாக்டர், ஒரு தேவனை அறியாதவர், ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோவில் அவர் சொல்றாரு, நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வியாதி வராது.
ஆமென்.
எந்த அளவுக்கு பயப்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வியாதி வரும். எதுக்காவது நீங்க பயந்துட்டே இருக்கீங்க, எதிர்காலத்தை பத்தி, படிப்பை பத்தி, பணத்தை பத்தி, குடும்பத்தை பத்தி நீங்க கவலையாவே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியாதியும் வரும். அப்படி நீங்க பயப்படாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வியாதியும் வராது. இதை தான் இயேசு ரொம்ப சிம்பிளா சொன்னாரு, கவலைப்படாதிருங்கள்.
ஆமென்.
இன்னைக்கு கலங்காதிருங்கள்னா என்ன சொன்னா நம்ம என்ன சொல்றோம்? எங்க பிரச்சனை உங்களுக்கு எங்க பாஸ்டர் தெரியுது, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தலைக்கு மேல இருக்குது, இதுல போய் நீங்க எங்களை பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்றீங்க. எங்களை மாதிரி நீங்க வந்து வாழ்ந்து பார்த்தா தானே தெரியும் எங்க கஷ்டம் என்னன்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, மேலே நாங்கள் இப்படி நீட்டாக பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு நிற்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படிதான் நினைக்கிறீங்க. இப்போ பாஸ்டர் பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க, அவருக்கு என்ன கவலை? நீங்கள் உட்காந்து பேசி பாருங்க, உங்களை விட எங்களுக்கு நிறைய இருக்குது. ஒரு இடத்துல ஒரு போட்டி நடத்தினாங்களாமா, வீட்டில் அதிக பிரச்சனை உள்ளவங்க யார், பிரச்சனை இல்லாதவங்க யார் அப்படின்னு. அப்போ போயிட்டு வரும்போது பார்த்தா எல்லாருடைய சட்டையும் கிழிஞ்சிருந்துச்சான், அத்தனை பேருடைய சட்டையும் கிழிஞ்சிருந்துச்சான். அப்போ ராஜா நினச்சாராம், நம்மளை விட பிரச்சனை எல்லா பயலுக்கும் நிறையா தான் இருக்குது, ஒரே ஒருத்தர் மட்டும் சட்டை கிழியாமல் வந்தாராம். ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல நம்ம நாட்டில் ஒருத்தன் வீட்டில் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறான் அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டாராம். தம்பி நீ மட்டும் எப்படிப்பா இவ்வளோ கவலை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கிற, உன் சட்டை மட்டும் கிளியிலையே அப்படின்னு உடனே அவன் சட்டையை திறந்து காட்டினானா, பனியன் ஃபுல்லாக கிழிஞ்சிருந்துச்சான். கிழிஞ்சிருச்சோன்னு அவன் சொன்னானா, என் ஒய்ஃப் எல்லாத்தையும் கிழிச்சிட்டு சொன்னாங்க, மேலே சட்டை போட்டு போ, ஒரு வேலைக்கு வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு. இன்றைக்கி நாங்கள் உள்ள பனியன் கிழிஞ்சவங்க, நீங்கள் வந்து எங்ககிட்ட சொல்லிடுறீங்க, பாஸ்டர் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது பாஸ்டர். அவர் எங்கே போய் சொல்வார்? யோசித்து பாருங்க. நிறைய நிறைய பாஸ்டர் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, பிபி இருக்குது, சுகர் இருக்குது. காரணம் என்ன நினைக்கிறீங்க? 10 குடும்பம் இருந்தால் 10 குடும்பத்துடைய பிரச்சனையும் அவர்கிட்ட வருது, ப்ளஸ் அவர் குடும்பத்தின் பிரச்சனை சேர்த்து 11 குடும்பம். உங்களுக்கு அது ஒரு குடும்ப பிரச்சனை, அவருக்கு 11 குடும்ப பிரச்சனை. அவ்வளோதான். இன்னைக்கு எல்லா பக்கமும் இப்படி தான் இருக்கு. இதனால என்ன செய்ய முடியும்? வாழ்க்கையை வாழாம வாழ்ந்துட முடியுமா? ஓடிட முடியுமா? எல்லாருக்கும் இங்கே பிரச்சனை இருக்கிறது, எல்லாருக்கும் போராட்டம் இருக்கு. உங்களுக்கு ஜெபிக்கிற ஊழியக்காரருக்கும் உண்டு. சில ஊழியக்காரங்க பார்த்து பேசும்போது சொல்லுவாங்க சிலர், நீங்க அப்படியே உள்ளதை பேசுறீங்க. ஆமா, அவ்வளவு பிரச்சனை அனுபவிச்சிருக்கான்னு அர்த்தம். அவன் தீர்க்க தரிசனம்லாம் பேசல, அவனுக்கு உள்ளதான் அவன் சொல்றான். சிலர் வந்து சொல்லுவாங்க, எப்படியா புட்டு புட்டு வைக்கிறீங்க, வேற ஒண்ணும் இல்லை, அவன் கிராஸ் பண்ணிருக்கான், புட்டு புட்டு வைக்கிறான். உங்களுக்கு அது தீர்க்க தரிசனமா இருக்கு, அவனுக்கு அது வனாந்தரமா இருக்குது, கிராஸ் பண்ணி வந்திருக்கான். ஆனா ஒண்ணு மட்டும் இயேசு திருப்பி திருப்பி சொல்றாரு, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, பயப்படாதீங்க.
Amen. Yes, Lord.
இதுக்கு அதனால தான் பைபிள்ல இவ்வளோ பேரை பத்தி எழுதி கொடுத்திருக்கிறாரு. எதுக்கு எழுதி கொடுத்திருக்கிறாரு? இவ்வளோ காரியங்கள் நடக்கும்போது இத்தனை பேரும் இதை கிராஸ் பண்ணி எப்படி சக்சஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்மளாலையும் சக்சஸ் பண்ண முடியும். அன்னைக்கு அவர்களுக்கு உதவி செய்த தேவன் இன்னைக்கு நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
Amen. Yes, Lord. Hallelujah.
நீங்க உலகத்தில் இருக்கிற எந்த பிரச்சனையும் வேணா எடுங்க, அந்த பிரச்சனை ஒண்ணு எங்க இருக்கும்? பைபிள்ல இருக்கிற யாராவது ஒருத்தர் சந்திச்சிருப்பாங்க, அவங்க அதுல இருந்து தப்பிச்சிருப்பாங்க. அதை இயேசு கிறிஸ்து எழுதி வச்சிருக்கிறார். அவரோட அர்த்தம் என்ன? நீ சந்திக்க போற எல்லா பிரச்சனைகளுக்குமான ரெமிடி அது உள்ள இருக்குன்னு அர்த்தம்.
இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? உலகத்திலேயே யாருக்கும் வராத பிரச்சனை நமக்கு வந்தா மாதிரி நினைச்சுக்கிறோம். சிலர்லாம் ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாரு, யோபுவை போல நான் சோதிக்கப்படுறேன் தெரியுமான்னு கேட்டாரு. நான் கேட்டேன், 10 பிள்ளையுமே செத்து போச்சா உனக்குன்னு கேட்டேன். என்ன எப்படி கேட்குறீங்க? அவன் 10ம் செத்து போச்சு, போதாத குறைச்சலுக்கு சுரண்டிக்கிட்டு உட்காந்துருக்கான். இவருக்கு ஒன்றும் இல்லை, வீட்டில் ஏதோ பிரச்சனை திட்டி அமைச்சிருக்காங்க. யோபுவோட ஒய்ஃப் சொன்னதை கேளுங்க. அதுக்கு அவன் சொல்றான், பைத்தியக்காரி மாதிரி பேசுறேன்னு. ஒரு நாள் பேசுனதுக்கே யோபு டென்ஷன் ஆகுறான். அவங்க கடந்து வந்த பாதையை சொல்ல முடியுது. இப்போ வந்திருக்கிற சகோதரியை விட இவங்க அதிக பாதிக்கப்பட்டவங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, இதுக்கு நடுவில் என்னை பாதுகாத்த தேவன் உன்னையும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அப்ப நம்ம நடத்துற பாதைக்கு பின்னாடி தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது, ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
ஹalleluya.
கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள்.
ஆமென்.
நீங்க கலங்குனீங்கன்னா என்ன ஆகும்னா, ஒண்ணு, நீங்க எதுக்கு பயப்படுறீங்களோ அதன்படி நடக்கும். ரெண்டாவது, பயம் உங்களை கொன்று போடும். இன்னைக்கு பிசாசுடைய மிகப்பெரிய டூல், ஆயுதம் என்ன தெரியுமா? உங்களை பயமுறுத்துவது. கொரோனால பார்த்துருப்பீங்க, எப்படி பயமுறுத்தினான் டிவிக்காரன், பேப்பர்காரன் எப்படி பயமுறுத்தினான். ஆக்சுவலாக உண்மையிலேயே கொரோனா நம்மகிட்ட இருக்கிற வியாதிகளை விட பெரிய வியாதி கிடையாது. ஏற்கனவே நம்மகிட்ட என்ன வியாதி இருக்குது? கேன்சரு, எய்ட்ஸ் இப்படிலாம் நிறைய இருக்குது இல்லைங்களா? இது எல்லாத்த விட அது என்ன கிடையாது, பெருசு கிடையாது. ஆனால் அப்படி ஹைப்பு கொடுத்தாங்க. கொரோனா வந்து என்னமோ பாதாளத்திலிருந்து ஏறி வந்த மிருகம் மாதிரி, அவ்வளோதான், கொத்து கொத்தாய் ஜனங்கள் மடிகிறார்கள். அதுக்கு ஒரு வயலின்ல மியூசிக் ஒன்று போடுவான் டிவியில், கேட்கும் போதே இருதயம் உடையும். அடுத்து சொல்லுவான், புதைக்க வழி இல்லாமல் வழி நெடுக பிணங்கள் காத்திருக்கிறது. நான் ஒன்று கூட எங்கள் வீட்டில் பார்க்கல அந்த ஏரியாவில். இவன் சொல்ல சொல்ல நமக்கு பயம். எல்லா தெருக்களிலும் பிண குவியல். நல்லா இருக்கிற நமக்கு பக்குன்னு ஆகி போச்சு, அவ்வளோதான். பிபி சுகர்லாம் தானாக வந்துருச்சு. எவனையும் நம்ப தயாராக இல்லை. பால்காரர் வந்தால் கூட வெளியவே வச்சுட்டு போயிடுங்க. என்னங்க, நீங்கள் போங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போன பிறகு தான் நான் வெளியே வந்து பாலே எடுப்பேன். பால் எடுக்கும்போது ஒரு பார்த்தேன் ஒருத்தர் கொரோனா நேரத்தில் பால் எடுக்கும்போது பால் பேக்கெட்டுக்கு மேலே சானிடைசர் அடிக்கிறாங்க. என்னன்னா கொரோனா சானிடைசர் அந்த பால் பாக்கெட் வழியாக வந்துருமா, என்ன பயம். நான் நினச்சிக்கிட்டேன், நல்ல வேளை பாலை கட் பண்ணி ஊற்றிட்டு அந்த பால் மேலே அடிக்காமல் இருந்தாங்க. எதுக்கு சொல்கிறேன், அவ்வளோ பயம். இந்த பயம்தான் இவ்வளவு பெரிய மரணத்தை வருவித்தது. கொரோனாவுக்கு இருந்ததான வீரியத்தை விட உங்கள் பயத்துக்கு அதிக வீரியம் உண்டு.
ஆமென்.
தைரியமா இருங்க. அதனால இயேசு சொல்றாரு, தைரியமா இருங்கள், விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள், எதுவும் என்ன செய்ய போறதில்ல.
ஆமென்.
ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். நம் பக்கத்தில் 1000 பேர் விழுந்தாலும் என் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது.
அது உன்னை அணுகாது.
அவ்வளவுதான், அது என்னை சேதப்படுத்தாது.
ஆமென்.
ஏன்? நான் தேவனுடைய ரத்தத்துக்குள் இருக்கிறேன், ஆகவே அதை என்னை சேதப்படுத்த முடியாது. இந்த விசுவாசம் தான் உங்களுக்கு வேணும். நம்ம உங்க எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், யானையை பார்த்தா என்ன பண்ணுவீங்க? பயந்து ஓடுவீங்க இல்லையா? அதான முறை. பெரிய யானை நம்மளோட பெருசு, அது மிருகம், நம்ம மனுஷன், அதுக்கு மிருகத்தன்மை இருக்குது, அதனால நம்ம தூக்கி போட்டு மிதிச்சிரும், பயம் இருக்கு. ஒரு மனுஷன் அன்னைக்கு காட்டுறாங்க ஆந்திரால, அவர் போற வழியில யானை வருது, கிட்ட போய் நின்று அப்படிங்கிறாரு, யானை போகுது. அப்போ அந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்றாங்க, நம்ம உடம்புல பயந்தோம்னா நம்ம உடம்புல இருந்து ஒரு ரசாயனம் உருவாகி ஒரு ஸ்மெல் வருமா அந்த பயத்தினால. இப்போ நீங்க வேர்வை வருது இல்ல, இந்த மாதிரி பயப்படுறவங்களுக்கு நம்ம உடம்புல இருந்து என்ன வருமா?
அந்த ஸ்மெல்ல அந்த மிருகங்கள் பார்த்துருச்சுன்னா துரத்துமா. ஏன்னா அதுக்கு தெரிஞ்சிருச்சா இவன் நம்மளை பார்த்து என்ன செய்யறான், பயப்படுறான்னு. ஆனா அந்த ரசாயன ஸ்மெல் வராட்டி அந்த மிருகம் பயப்படுமா. இது அவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. யோசிச்சு பாருங்க, ஒரு மிருகத்தை கூட நம்மளால் ஜெயிக்க முடியும். அதுதான் சிம்சோன் செய்தது. சிங்கத்தின் வாயை கிழிச்சு போட்டது. எப்படி? அவனுக்கு பயம் இல்லை. அவ்வளவு பேர் பெலிஸ்தர் வருகிறார்கள், அவன் சொல்றான், என் மேல் தேவ ஆவியானவர் இருக்கிறார், நான் ஜெயித்து போடுவேன்.
ஆமென்.
அந்த தைரியம் தான் உங்களுக்கு எனக்கும் வேணும். ஆனா அது ஆவிக்குரிய விதத்துல வேணும். நீங்க உடனே என்ன பண்ணிடாதீங்க, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறாருன்னு கணவரை தூக்கி போட்டுறாதீங்க. பெலிஸ்தரை தூக்கி சிம்சோன் போட்ட மாதிரி ஒரு கையில மாமியாரையும் ஒரு கையில கணவனையும் பிடிச்சி ரெண்டு கதவுகளை எடுத்துக்கொண்டு அவன் நடந்து வந்தது மாதிரி நீங்க தூக்கிட்டே வராதீங்க, பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி அதை விட்டுங்க, அந்த இடத்துக்கு போயிடாதீங்க. நான் எதை சொல்றேன்னா, ஸ்பிரிச்சுவலி ஒரு தைரியம் இருக்கணும். இது என்னை அணுகாது, உலகத்தை ஜெயித்த தேவன் உன்னோடும் என்னோடும் இருக்கிறார். அப்ப உங்களுக்கு எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.